இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. அறிவு திறமை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த கூட இந்த காலகட்டத்திலையும் சொல்லக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப புத்தி கூர்மை அதிகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசியை சொல்லலாம். அதே மாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்கள் புதன்கிழமை தோறும் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரமோ அல்லது பச்சை நிற மலர்களோ சாற்றி வழிபடுவது ரொம்பவும் நல்லது. இந்த புதன் பகவான் வழிபாட்டை புதன் கோரையில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். முடிந்தால் ஒரு 48 நாள் இந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்கிற மந்திரத்தையும் தொடர்ந்து ஒரு 48 நாள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுடைய பிறந்த ஊர் பிறந்த தேதியை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்கள் புதன் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்களை சொல்வதால் நிறைய மாற்றங்கள் வரும். இது புதன்கிழமை தோறும் நீங்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னி ராசி அன்பர்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. குறிப்பாக ஒரு 48 நாள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு 48 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். செஞ்சுட்டு கூட எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க என்ன மாற்றம் இந்த 48 நாளுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னி ராசி அன்பர்கள் புதனுக்குரிய காயத்ரி மந்திரமான ஓம் குருதேவாய வித்மகே பரபிரமாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் இந்த மந்திரத்தை புதன்கிழமை தோறும் ஜபித்தா இந்த புதன் பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். இடையில ஒரு சில குழப்பங்கள், ஒரு விதமான பிரச்சனை இதெல்லாம் வரும் இல்லையா, அது எல்லாமே சரியாகும். புத்தி கூர்மை சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்க முடியும். அதனால் இந்த புத்தியில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், புதனோட தோஷம் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு புதன் சரியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். இது சரியாகணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 48 நாள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில் குருவோடைய பார்வை இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ராசியை விட்டு கேது பகவான் விலக இருக்கிறார். இது கண்டகச்சனி காலம் என்பதனால இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கிய கிரக பயிற்சி ஆவதனால சில பல மாற்றங்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு வருகின்ற வாரம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானத்திற்கு வருகின்ற வாரத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோதான் உழைச்சாலும் லாபம் இல்லையே அப்படின்னு இருந்த நிலை மாறி உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு திடீர்னு அதிர்ஷ்ட பொருள்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருடைய விருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மன அமைதி கொஞ்சம் இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒரு சில விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அதனால் மன அமைதி இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பின் பார்த்திங்கன்னா உங்களுடைய தாய் மாமனை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனியோட தாக்கம் இப்போ ஆரம்பமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, வண்டி வாகனத்தில் செல்லும்போதும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து சிவன் வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிலுவையில் இருந்த அந்த தொகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். மற்றவங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைத்த ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதில் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால புதனும் அதோடு சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறனுள்ள ஒரு நபராக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அந்நியர்களால் ஏதாவது சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விரிசல்கள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறது ரொம்பவும் நல்லது. நட்பு விவகாரங்களில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பாதகங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 11 வரை குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அவருடைய பார்வை ராசியில் 3, 5 ஆகிய இடத்துல கிடைப்பதுனால எடுத்த வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றியாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பண வரவில் எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதையெல்லாம் இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வருமானம் வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சில எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணம் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். 6ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் இணைவதனால உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். உடல் பாதிப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கண்டகச்சனி காலம் என்பதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீண்ட தூரம் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க.
அதே மாதிரி காரில் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிவபெருமான் ஆலயங்களுக்கு பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த கன்னிராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.